ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Mahanadi ஒரு ஹை வோல்டேஜ் ப்ரோமோ ரிலீஸ் ஆகிடுச்சு. எஸ், CONTRACT மேரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரவீன் சார் சொன்ன பிடிஎஸ்க்கு என்ன அர்த்தம் அப்படின்றது இன்னைக்கு ப்ரோமோல புரிய வந்துச்சு. சற்றும் எதிர்பாராத திருப்பங்களோட தான் மகாநதி மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா காவேரி என்னோடு வரப்போகும் நாள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக நிவின் வந்து அந்த விஜயோடைய கான்வர்சேஷனுக்கு அப்புறம் எழுதி வச்சாரு போல. அதில் டேட் வந்து நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா January twenty four twenty twenty five, அதாவது twenty four one twenty twenty five இருக்குது. நமக்கு வந்து ரூல்ஸ் படி, அதாவது அவங்களுக்கு தேர்ட்டீன்த் நவம்பரோட அந்த ஃபர்ஸ்ட் இயர் CONTRACT முடியுது அப்படின்ற மாதிரி, அதாவது ஃபர்ஸ்ட் இயர் வெட்டிங் ஆனிவர்சரி வருது. அதுதான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். பட் இப்போ டீம் வந்து ஆல்ரெடி ரொம்ப டைம் தள்ளி போனதுனால மாசத்தையுமே வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க போல. ஆஸ் பர் சீரியல் இப்போதைக்கு அவங்களுக்கு வந்து மகாநதியில் விஜய் காவேரியுடைய வெட்டிங் ஆனிவர்சரி வந்து பார்த்தீங்கன்னா ஜான்வரி டுவெண்ட்டி ஃபோர்த், அதாவது இன்னும் நம்மளுடைய டேஸ் படி இன்னும் நாலு நாள் தான் இருக்குது அவங்களுடைய வெட்டிங் ஆனிவர்சரி வர்றதுக்கு, அதாவது அந்த CONTRACT பீரியட் முடியறதுக்கு. ஸோ இந்த விஷயத்த நிவின் வந்து யமுனா கிட்ட சொல்லிடுறாரு. யமுனா வந்து அதே கையோட வேகமாக வீட்டுக்கு போயிட்டு எல்லார்கிட்டயுமே சொல்லிடுறாங்க, அவங்க ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க, ஸோ CONTRACT போட்டு தான் விஜய் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி ஹோல் ஃபேமிலியுமே வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறாங்க. பட் இப்போ வந்து அங்கே நடந்துட்டு இருக்க கதையே வேற. பட் இருந்தாலும் இது வந்து CONTRACT மேரேஜ் அப்படின்ற ட்ரூத் ஹோல் நம்ம காவேரி ஃபேமிலிக்குமே தெரிய வந்துருச்சு. ஸோ ஆப்வியஸ்லி காவேரி ஃபேமிலிக்கு தெரியுது அப்படின்னு சொல்லும்போது அங்கே போயிட்டு இன்னும் எல்லாருக்குமே தெரிய வரும். கண்டிப்பாக அங்கே போயிட்டு அவங்க கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் வில்லன்ஸ் கேங் அஜய், ராகினி, பசுபதி இவங்களுக்கெல்லாமும் தெரிய வரும் போல. அதுக்கப்புறம் பெரிய சம்பவங்கள் இருக்கு. இனி காவேரி வாழ்க்கையில் நடக்க போவது என்ன அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க இல்லையா? இது தெரிஞ்சு இப்போ ஹோல் ஃபேமிலியும் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ண போறாங்க, போயிட்டு காவேரி கூட்டு வர போறாங்க. ஒரு பெரிய ஃபைட் சீக்வன்ஸ் இருக்கு. ஸோ அதை பத்தி நான் அப்கமிங் வீடியோவில் பேசுறேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.